Viva Hub.
இன்னைக்கு நம்ம கதைக்கு ஒரு அழகான மயில் தான் வரப்போகுது. ஒரு அழகான காட்டுல நிறைய பறவைகள் வாழ்ந்து வந்துச்சு. அந்த பறவையோட கூட்டிலேயே குட்டி மயிலும் இருந்துச்சு. அந்த மயிலோட சவுண்டை கேட்டாலே மற்ற பறவைகள் எல்லாத்துக்குமே பிடிக்காது. அந்த மயில் கத்துற சவுண்டை கேட்டாலே காதை இந்த மாதிரி பத்திக்குவாங்க. அப்ப அந்த மயிலுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன நம்மளோட குரல் மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடயே அந்த காட்டுல இருந்துச்சு. அப்போ அந்த காட்டுல ரொம்ப வயசான ஒரு புறா வாழ்ந்து வந்துச்சு. அந்த வயசான புறா கிட்ட போய், புறா மாமா, என்னை பார்த்தாலே எல்லாருமே என்னோட குரல் இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்றாங்க, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். அப்ப அந்த சின்ன குழந்தைங்களோட சண்டையை நினைச்சு புறா ரொம்ப சிரிச்சுச்சாம். சரி வா, நான் உனக்கு குயிலோட கதையை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லி, குயிலோட குரலை நீ கேட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான் அந்த புறா. ஓ, நான் கேட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லுச்சான் அந்த மயில். சரி வா, நம்ம அந்த குயில் கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் குயில் கிட்ட போனாங்க. அந்த குயில் கிட்ட நீ வந்து யார் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் மயில் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சான். எதுக்கு நீ மயில் மாதிரி இருக்கணும், ஏன் உன் குரல் தான் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லி மயில் கேட்கவும், அது சொல்லுச்சான், என்னால் மயில் மாதிரி டான்ஸ் ஆட முடியாது, வேகமாக பறக்க முடியாது, எனக்கு குரல் மட்டும்தான் நல்லா இருக்கே தவிர இவ்வளோ குறைகள் இருக்குது, நான் ரொம்ப சின்னதாக இருக்கேன், மேலெல்லாம் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி குறைகளை அடுக்கிட்டே போச்சாம். இதை எல்லாத்தையுமே கேட்ட புறா சொல்லுச்சான், கேட்டுக்கோ மயில், இந்த குயிலுக்கு இவ்வளோ குறைகள் இருக்கு, ஆனால் உனக்கு பார்த்தியா எவ்வளோ அழகான ஒரு உடல் இருக்கு, நீ பெருசானதுக்கப்புறம் உன்னுடைய தோகை பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துரும், அப்போ நீ தான் உலகத்திலேயே வந்து அழகான பறவை அப்படின்னு போற்றப்படுவ, இது எல்லாமே நீ தெரியாம ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லுச்சு புறா. அதுக்கப்புறம் தான் மயிலுக்கு தன்னோட அருமை ரொம்ப புரிஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கான கேள்வி நேரத்துக்கு போவோமா? புறாவும் மயிலும் எந்த பறவையை தேடி போனாங்க? பதில அம்மா அப்பா கிட்ட சொல்லலாமா?
Hey kids, hope you all like the video. Watch our latest videos and playlist and have fun. See you again and bye-bye. Keep watching, keep on subscribing. Our next video will out soon.